ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாட்டுக்கோழி குழம்பு மிளகு வைத்து சிம்பிளாக ஈஸியாக செய்யலாங்க. டென் மினிட்ஸ்லேயே செஞ்சு முடிச்சுக்கலாங்க. அதாவது கஷ்டப்படுற பெண்களுக்கு, அதாவது வேலைக்கு செல்லும் பெண்கள் வந்து சாப்பாடு வந்து செய்யணுங்க. அந்த அந்த டைமிங்கில் வந்து ஈஸியாக செய்யக்கூடிய குழம்பு வந்து பார்த்திங்கன்னா இதுதாங்க. பூண்டு பத்து, சின்ன வெங்காயம் பத்து, பெரிய வெங்காயம் கொஞ்சம், பட்டை லவங்கம் ஏலக்காய் கொஞ்சம், மிளகு ஒரு ஒன் டீஸ்பூன், சீரகம் ஒன் டீஸ்பூன், கொத்தமல்லி தழை கொஞ்சம், சிறிய துண்டு இஞ்சி, சோம்பு கொஞ்சம் போட்டு கிரைண்ட் பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க பேஸ்ட்டாக. நெக்ஸ்ட்டு நாட்டுக்கோழி சிக்கனை வந்து சால்ட்டு கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க டூ விசில் விட்டு. நெக்ஸ்ட்டு ஒரு வாணல் வச்சுக்கோங்க. டூ ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் நீட்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கறிவேப்பிலை கொத்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு தாளித்த பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் கொஞ்சம், மிளகாய் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன் டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஆயிலே மசாலா வந்து ஃப்ரை ஆகணுங்க. நல்லா ஃப்ரை பண்ணி முடித்த பின்னாடி தாங்க நம்மளுடைய சிக்கன் பீஸ், நாட்டுக்கோழி சிக்கன் பீஸை வந்து வேக வைத்தது தண்ணியோடு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸாவது கொதிக்க விடுங்க. நல்லா லாஸ்ட்டாக தேங்காய் பால் கொஞ்சமாக ஆட் பண்ணி இறக்கி சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். கொத்தமல்லி தலையும் தூவி சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. நாட்டுக்கோழி மிளகு குழம்பு வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு, தோசைக்கு, பூரிக்கு, இட்லிக்கு, சாதத்துக்கு, களிக்கு, அனைத்து வகையான சாப்பாட்டுக்கும் டேஸ்ட்டான வேறு லெவலில் இருக்குங்க. இந்த இந்த நாட்டுக்கோழி மிளகு குழம்பு easyana முறையில் எளிமையாக செஞ்சிடலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சே இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye, take care.